பன்னெண்டு ராசியில நம்பர் ஒன் சிறந்த ராசி, நல்ல ராசினா என்ன ராசி சாமி? அஷ்டமி நவமியில எது நல்ல நல்ல காரியங்கள் செய்யக்கூடாதா?
அஷ்டமி நவமி தொட்டது.
சந்திராஷ்டமம் என்றால் என்ன?
ஆ, சந்திராஷ்டமம் என்பது
அதுல ஏன் எதுவும் செய்யக்கூடாதுன்ற? கரிநாள் அப்படின்னா என்ன சாமி?
கரி நாள், தனிய நாள்.
சாமி மேல் நோக்கு நாள் கீழ் நோக்கு நாள் அப்படின்றாங்களே, அப்படின்னா என்ன?
ஆமா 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 ஆமா.
அப்படின்னா என்ன சாமி?
அது அது
சாமி மரணி யோகம், சித்த யோகம், அமிர்த யோகம் அப்படிலாம் என்ன சாமி?
ஆ ஒரு நாள் கிழமையும்
கண்டம் இருக்கு, பத்து வருஷம் பொறுத்து அவர் இறந்துருவாருன்னு ஜாதகத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
நீங்க அப்புறம் அதுக்கு பரிகாரம்னு ஒண்ணு சொல்றீங்களே, அது ஏன்?
பெரிய
அரசியலில் ஜெயிப்பது, அரசியல்ல ஒருத்தர் கொடி நாட்டணும்னா அவனோட ஜாதகம், அவன் என்ன ராசியா இருக்கணும், என்ன நட்சத்திரமா இருந்தா அவன் அரசியல்ல ஜெயிக்க முடியும்.
ம் நட்சத்திரத்தை
அரசியலில் தோல்வியையே பார்க்காத நரேந்திர மோடியோட ராசி நட்சத்திரம் என்ன, அவரோட ஜாதகம் எப்படி இருக்குது, அவர் இன்னும் என்னெல்லாம் பண்ண போகிறாரு, அவரோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னெல்லாம் ஐயா சொல்கிறாரு பாருங்க.
ஒருத்தரோட ஒரு வம்சம் மூணு தலைமுறைக்கு தான் நல்லா இருக்குமா, அதுக்கடுத்து கெட்டுருமா, மறுபடியும் நல்லா இருக்கும், மறுபடியும் ஒரு மூணு தலைமுறை நல்லா இருக்கும்.
ம்
ராகு காலம் என்றால் என்ன சாமி? அது அந்த நேரத்துல நம்ம எதுவும் செய்யக்கூடாதா? ஏன் செய்யக்கூடாதுன்ற?
பிரபல ஆன்மீக சொற்பொழிவாளரும் ஜோதிடருமான திரு ராமலிங்கம் ஐயாவின் வீடு இது. இவரிடம் ஏராளமானோர் வந்து ஜாதகம் பார்த்து செல்கிறார்கள். ஒருவரின் ஜாதகத்தை பார்த்தால் அவரை பற்றி நேரில் பார்த்ததைப் போல டக்கு டக்கு டக்கென்று இவர் சொல்லும் விதத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். எப்படி சொல்றாருன்னு நீங்களும் பாருங்களேன்.
ஒரு பீடை கண்டம் பொருள் வரையும் இதெல்லாம் காட்டும், காட்டி இருக்கும் பொருள் வரையும். இவனோட பொம்பளை புள்ள இருக்கக்கூடாது.
இல்லை.
மூணு பையன் இருப்பான்.
ஆ, மூணு பையங்க.
மூணு பையன் இருக்கான்.
ஆ.
மூணு பையலும் மூணு தினுசாக இருப்பான். தாய் தகப்பனுக்கு அவளுக்கு நெருங்கி ஒத்தாசை பண்ண மாட்டான். இவன் படிக்கப்படாத, படித்தாலும் குறைவு. அப்புறம் படித்தான் தொழிலுக்கு போனால் எல்லாமே மத்தியமமாக இருக்கு. வேலைக்கு போகிறானா?
போகவே இல்லை, வீட்டில் தான் இருக்கிறான்.
ம் என்ன படித்தான்?
போவானா போக மாட்டானா?
போவானா போக மாட்டானான்னு கேட்டேன்.
என்ன படித்தான்?
பத்தாவது படித்தான்.
ஒன்பதாவது படிச்சான்.
பத்தாவது.
அதான் அது அதெல்லாம் குறைவாக இருக்கும். அம்மாவாசையில் பிறந்திருக்கு. படிப்பு தொழில் குணம் எல்லாமே குறைவாக இருக்கும். ம்
எந்த வேலைக்கும் போக மாட்டானாங்க.
இதுதான் போகப்படாதுங்கிறான்.
ஆ,
போனாலும் நிலைச்சி செய்ய மாட்டேன்.
செய்ய மாட்டான். கரெக்டு. ஆ, அப்படியே தான் இருப்பான் அவன் வயசுக்கு.
அப்படித்தான் இருப்பான், அதிகபட்சம் அப்படித்தான் இருப்பான்.
அப்புறம் எப்படி கல்யாணம் பண்றது?
கல்யாண கிரகமும் ரொம்ப சரியில்லாமல் இருக்குது. கல்யாணம் முறையாக பண்ணப்படாது, பண்ணினாலும் மனைவி நிலைக்கப்படாதுன்னு இருக்குது.
ஆ,
இப்போ இவனால் தாய் தகப்பனுக்கு வருத்தமாக இருக்கணும்,
அப்படிதான் இருக்கு.
பொருத்தமாக இருக்காது.
வருத்தமாக தான் இருக்கு.
இவனை பற்றி ஒரு நிறைவாக சொல்ல முடியாது. அதனால் அவனுக்கு எதோ சாப்பாட்டை போடுங்கோ, அதோட விடும்.
இப்பதான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அப்படிதான் போட்டுட்டு இருக்கோம்.
ம் ம் ரெண்டாவது பையன் பேர் என்ன?
பிரவீன்குமார்.
ஆ,
பிரவீன்குமார்.
பிரவீன்குமார்.
அவன் இவனை ஒட்டி தான் இருக்கிறேன். இருந்தாலும் பணம் சம்பாதிப்பான சம்பாதிக்கிறானா?
ம்.
நல்லா உஷாரா இருப்பான்.
ஆ,
உஷாரா இருக்கான், உஷாரா இருக்கான்.
காசி படத்துல உஷாரா இருப்பான்.
பணம் சம்பாதிப்பான்.
ஆ.
ஆ
இருபத்தி நாலு வயசு கல்யாணம் பண்ணிடுவான், குழந்தை உண்டுங்குது.
சரிங்க.
இருக்குதா?
என்ன இருக்குங்க?
மறைமுகமாக கல்யாணம் பண்ணணும், ரெண்டு பண்ணணும், அல்லது வேற சாதியில் பண்ணணும், அப்படி இப்படி கோளாறுகள் இருக்குது.
ஆ. ஆ.
சொந்தத்தில் கட்டினானா
இல்லை இல்லை.
இல்ல இல்ல இல்ல, பெரட்டி தான். இல்லை, லவ் தான்.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விநாயகருக்கு மாலை சாத்தி அர்ச்சனை பண்ண சொல்லு.
ஜோதிடம் மற்றும் பஞ்சாங்கத்தில் நம்மில் பலருக்கும் இருக்கின்ற சில சந்தேகங்களை திரு ராமலிங்கம் ஐயாவிடம் கேட்டு தெளிவு பெற முயன்றேன். நீங்களும் பாருங்கள்.
சாமி, மேல் நோக்கு நாள் கீழ் நோக்கு நாள் அப்படின்றாங்களே, அப்படின்னா என்ன?
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படின்னா என்ன சாமி?
அது அது ச நட்சத்திரங்களை அப்படி பிரிச்சிருக்கிறாங்க. மேல் நோக்கு நாள், கீழ் நோக்கு நாள், சம நோக்கு நாள்னு பிரிச்சிருக்கிறாங்க. அந்த மேல் நோக்கு நாளில் மேல் நோக்கிய பயிர்களை கட்டடங்களை செய்யலாம், மேல் நோக்கிய பயிரிடலாம்.
ஓ
கீழ் நோக்கிய நாளில் கட்டடங்கள் கட்டப்படாது, ஆரம்பிக்கப்படாது, பயிரிடப்படாது. கீழ் நோக்கிய பயிர்களை செய்யலாம். சமநோக்கு நாளில் எல்லாமே செய்யலாம்.
சாமி, வடக்கே சூலம், தெற்கே சூலம், கிழக்கே சூலம்ன்றாங்க. சூலம்னா என்ன சாமி?
ஆமாம் ஆமாம். சூலம்னா தங்குசை வடக்குறாராம், சார்புதன் அதிலீரட்டு, சங்கரன் கையில் சூலம் தரித்திருப்பர்தாமே என்பது சோதிட கிரக சிந்தாமணி. அது சங்கரன் கையிலே சூலம் வைத்திருப்பான், அந்த திசையிலே பிரயாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம்.
ஓ
அந்த நாள் வரையிலும் பிரயாணம் பண்ணக்கூடாது.
சரி
அப்படி அவசியம் பண்ண வேணுமாறு ஆனால் விநாயகருக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு பால் சாப்பிட்டுட்டு புறப்படலாம் அப்படின்னு அதுக்கு பரிகாரம் விளக்கு இருக்கு.
சரி சாமி, அஷ்டமி நவமியில எது நல்ல நல்ல காரியங்கள் செய்யக்கூடாதா?
அஷ்டமி நவமி தொட்டது நாசம்னு சொல்றது பழமொழி.
ஓ,
அஷ்டமி நவமியில் அப்படி செய்தால் கெடுதலுங்கிறது வழக்கம் ரொம்ப காலமாக இருக்குது. அது கொஞ்சம் விசேஷமாக தான் இருக்காது இருக்காது. அதனால் அஷ்டமி நவமியில் சுபகாரியங்களை செய்கிற வழக்கம் இல்லை, செய்யப்படாது.
என்ன சாமி அஷ்டமினா என்ன, நவமினா என்ன சாமி?
எட்டாவது திதி அஷ்டமி, எட்டாவது திதி அஷ்டமி, ஒன்பது நவமி. நவமி ஓரளவு ஓரளவு நல்லது, அஷ்டமி ஆகாது. எட்டாவது திதி பிரதமே, துதியே, திருதியே, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, எட்டாவது திதி. அது எட்டாவது திதிங்கிறபடியினாலே செய்யப்படாது அப்படின்னு கணக்கு இருக்கு. எட்டுங்கிற எண்ணம் ஆகாது, அதனால எட்டாவது திதியாகி அஷ்டமியில சுபகாரியங்கள் செய்யப்படாது.
கிருஷ்ண பகவானே அவதரிச்ச திதி தானே சாமி?
ஆ கிருஷ்ண பகவான் அவதரித்ததுனால தான் செய்யப்படாதுங்கிறாங்க.
கிருஷ்ணாவதாரம், ராமாவதாரம். நவமியில ராமாவதாரம், அஷ்டமியில கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணாஷ்டமின்னு கூட சொல்றது.
ஓ.
அது அந்த ரெண்டு அவதாரமும் அவன் பட்ட பாடு சொல்ல முடியாது. கிருஷ்ணாவதாரத்திலேயும் ராமாவதாரத்திலேயும் அளவில்லாத துன்பங்கள், வேதனைகள், பழிகள் நிறைய.
ம்.
கிருஷ்ணாவதாரத்தில் நிறைய பழி வந்துச்சு.
பழி ஆ.
நிறைய அவன் பேர்ல பழிகள் நிறைய வந்து பல வகையான அக்கிரம காரியங்களையும் செய்து பல வகையிலையும் சிரமப்பட்டான். அதே போல அந்த ராமாவதாரத்தில் அவன் பட்ட கஷ்டம் கொஞ்சம் அல்ல. ராமாவதாரத்தை பற்றி தான் தெரியும்.
ம் ம் ம்.
அதனால அஷ்டமி நவமி ஆகாதுங்கிறது ஒரு வகை. அந்த திதியில பிறந்த அந்த புண்ணியவான் பட்ட கஷ்டமும் உலகம் அறிஞ்சது, உலகம் அறிந்தது.
சந்திராஷ்டமம் என்றால் என்ன?
ஆ சந்திராஷ்டமம் என்பது ஆமா, ஒருவருடைய ராசி மேச ராசின்னா அந்த மேச ராசிக்கு ஆறு எட்டுங்கிற கன்னியில விருச்சகத்துல சந்திரன் வரும்போது சந்திராஷ்டமம்னு பேரு.
அதுல ஏன் எதுவும் செய்யக்கூடாதுன்றாங்க அந்த நேரம்?
அப்படி வரும்போது சந்திரன் அந்த ராசிக்கு, இவர் பிறந்த ராசிக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருப்பார், எட்டுல மறைஞ்சிருப்பார். அந்த காலத்துல காரியங்களை செய்தா பலன் தராது, நஷ்டமாகும், கஷ்டத்தை தரும். அதனால சந்திராஷ்டமம் கூடாதுதான்.
சாமி, மரண யோகம், சித்த யோகம், அமிர்த யோகம் அப்படிலாம் என்ன சாமி?
ஒரு நாள் கிழமையும் நட்சத்திரமும் சேர்ந்தது யோகம். வந்து திங்கக்கிழமை சித்த யோகம், செவ்வாய்க்கிழமை சித்த யோகம், புதன்கிழமை மரண யோகம், வியாழக்கிழமை அமிர்த யோகம், வெள்ளிக்கிழமை அமிர்த யோகம், சனிக்கிழமை சித்த யோகம், இப்படி வரும். அந்த கிழமைக்கு அந்த நட்சத்திரத்துக்கும் பொருத்தி அதுக்கு இன்ன யோகம்னு சாஸ்திரங்கள்ல, சோதர சாஸ்திரங்கள்ல விதிக்கப்பட்டிருக்கு.
மரண யோகத்துல நம்ம எதுவும் செய்யக்கூடாதா சாமி?
மரண யோகத்தில் ஒன்றும் செய்யப்படாது.
நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது,
அமிர்த யோகம் சித்த யோகத்தில் செய்யலாம் செய்யலாம்.
செய்யலாம். சரி சாமி. கரிநாள் அப்படின்னா என்ன சாமி?
கரி நாள் தனிய நாள் என்று ரெண்டு வகையாக இருக்குது. அது மாதத்தில் ரெண்டு நாள் கரி நாள்னு வரும். அந்த கரி நாள்லையும் சுபகாரியங்கள் செய்யப்படாது.
ராகு காலம் என்றால் என்ன சாமி? அது நேரத்துல நம்ம எதுவும் செய்யக்கூடாதா? ஏன் செய்யக்கூடாதுன்றாங்க?
ராகு நவக்கரங்களில் சேர்ந்தவர். குளிகன் யமகண்டன் கிரக புத்திரர்கள். அவர்களுடைய அவர்களுக்குன்னு ஒரு காலத்தை வேத சாரமாயிருக்கிற சோதிட நூல்களிலே ஒரு நாளைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலங்களிலே சுபகாரியங்களை பண்ணப்படாது என்று சாஸ்திரங்களிலே எழுதி வச்சிருக்கிறோம். குளிகை காலம்னு இருக்கு, அதில் சுபகாரியங்கள் பண்ணலாம்னு இருக்கு. யமகண்ட காலம்னு இருக்கு, அதில் பண்ணப்படாதுன்னு இருக்கு.
சரி சாமி.
இப்படி ஒவ்வொரு நாளிலையும் முழுவதும் அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் நல்ல நேரமாக இருக்காது.
ம் ம்.
நல்ல நாள்னு எடுத்துக்கொண்டா இப்போ புதன்கிழமை, அசுபதி நட்சத்திரம், சித்த யோகம், நல்ல நாள் என்றால் நாள் நல்ல நாள். அந்த நாளிலே எந்த நேரம் நல்லது, நாள் வேறு நேரம் வேறு. அந்த நேரம் வந்து சுப நேரமாக இருக்கிறது, அசுப நேரமாக இருக்கிறதுன்னு பிரிச்சிருக்கிறாங்க. அந்த அசுப நேரத்தில் ராகு காலம் யமகண்டம் ஆகாது.
வினாடிக்கு வினாடி குழந்தை பிறக்குது, இற இறப்பும் நடக்குது, பிறப்பும் நடக்குது, எல்லா வினாடியும் நடக்குது இல்லை சாமி?
ஆமாம் ஆமாம்,
அப்புறம் வெளிநாட்டுல இதை பார்க்கறது இல்லைல்ல, அப்ப அங்க எப்படி சாமி?
பார்க்கறது இல்லை.
அங்கேயும் நல்லது
அங்கேயும் இங்கே கிரகத்தில் உள்ளபடிதான் பல நடக்கும்.
நடக்கும்.
அவங்க பார்க்கலைனா கூட ஜாதகத்தில் என்னமா கிரகம் அமைஞ்சிருக்குதோ அந்த கிரகப்படி அவங்களுக்கு நன்மை தீமைகள் உண்டாகும்.
ஆ உண்டாகும். சரிங்க சாமி. சாமி, இப்ப அரசியல்ல ஜெயிக்கிறதுக்கான ஜாதகம்னா என்ன சொல்லலாம் சாமி?
எப்படி?
அரசியலில் ஜெயிப்பது, அரசியல்ல ஒருத்தர் கொடி நாட்டணும்னா அவனோட ஜாதகம், அவன் என்ன ராசியா இருக்கணும், என்ன நட்சத்திரமா இருந்தா அவன் அரசியல்ல ஜெயிக்க முடியும்.
ம் நட்சத்திரத்தை பற்றி சொல்ல முடியாது, கிரக அமைப்பு. கிரக அமைப்பில் லிக்கனாதிபதி பத்தாம் பாவாதிபதி பலம் பெற்றிருப்பது, குரு பலம் பெற்றிருப்பது, சூரியன் பலம் பெற்றிருப்பது, லிக்கனாதிபதி நல்ல ஸ்தானத்தில் உச்சத்தில் ஆட்சியில் நல்ல கிரகங்கள் சேர்க்கையோடு பலத்தோடு இருந்தான்னா அவன் அரசியலில் பெரிய ஆளாகவும் புகழுடையவனாகவும் இருப்பான். இப்போ நரேந்திர மோடிக்கு விருட்சக லக்கணம், விருட்சக ராசி, அதிலேயே லிக்கனாதிபதி சிவ ஆட்சி, அதோடு சந்திர பகவான் கூடி வளர்வர சந்திர பகவான், பத்தாம் இடத்துல சனி சுக்கிரன் புதன் குரு எல்லாம் இருக்குது. அதனால பெரும் பதவியில் இருக்கிறாரு.
அவருக்கு ராசியும் விருச்சிகம், லக்னமும் விருச்சிகம்.
லிக்கணமும் விருச்சகம், ராசியும் விருச்சகம், லிக்கணமும் விருச்சகம்.
அவரோட நட்சத்திரம் சாமி?
நட்சத்திரம்
சாமி என்ன நட்சத்திரம் சாமி?
விரு அனுசம், விருச்சக ராசி விருச்சக லக்கணம், லிக்கினத்தில் ஆட்சி.
அனுஷ நட்சத்திரம்.
அந்த ஆட்சி பெற்றவர் செவ்வாய். செவ்வாயினுடைய ஒரு தோத்திரம் சொல்றேன் பாருங்கோ, அப்படியே அவருக்கு பொருந்தி இருக்கும். வசன நற்தைரியத்தோடு மன்னவர் சபையில் வார்த்தை, புஜபல பராக்கிரமங்கள், போர்தனில் வெற்றியாண்மை, நிசமுடன் அவரவர்க்கு நீனிலன் தனில் அளிக்கும் குஷநில மகனான் செவ்வாய் குறைகளல் போற்றி போற்றி என்பது நவக்கிரக வணக்கம். அந்த செவ்வாய் லிக்கினத்திலே ஆட்சி, தன் கிரகம் லிக்கினத்திலே ஆட்சி, ஆட்சின்னா பலம். அதோடு சந்திரன் வளர்வர சந்திர ஆதரவு, அதுக்கு நாலில் வியாழ பகவான் குரு பகவான் கேசரி யோகம். அப்புறம் பத்தாம் இடத்துல பதவியில புதன் சுக்கிரன் சனி குரு பார்வை. இப்படி அவருக்கு ஒரு கிரகம் கூட மறையில, உன் எல்லா கிரகமும் கேந்திர திரிகோணங்கள்ல யோகத்திலே இருக்கு. ஒன்பது கிரகமும் யோகத்திலே இருக்குது.
அவருக்கு
அதனால மறுபடியும் அவரே கூட வரலாம், அடுத்த இதுல கூட அந்த மாதிரி கிரக பலம் இருக்கு.
என்னெல்லாம் சாதிப்பார் சாமி? இன்னும் என்ன செய்வாரு சாமி அவரு?
இன்னும் நாட்டுக்கு என்ன நன்மைகள் செய்ய வேணுமோ, வந்து மக்களுக்கு வேண்டிய உலக பொருளுக்கு வேண்டியது, உலக சுகத்துக்கு வேண்டியதையும் செய்கிறாரு.
அப்புறம் உயிர் சுகத்துக்காக ஆன்ம ஆன்ம சுகத்துக்காக தெய்வ பணியும் செய்கிறாரு செய்கிறாரு தெய்வ பணி நிறைய செய்கிறாரு. தன்னலம் சிறிதுமில்லா தலைவரா மோடிதானும் இன்னம்பல் கால நன்றா இருந்துலக ஆள வேண்டும். அந்நிய நாட்டாரெல்லாம் அடிபணிந்து ஒதுங்க வேண்டும்.
விருச்சிக ராசியிலிருந்து ஒருத்தர் பிரதமர் ஆகிறாருன்னா விருச்சிக ராசியோட அப்படி என்ன சிறப்பு சாமி?
விருச்சிக ராசி செவ்வாயினுடைய வீடு. அது எல்லா ராசியும் நல்லதுதான். அந்த ராசிக்கு உடையவர் பலமா இருக்கணும். இதே விருச்சகத்தில் பிறந்தவன் சாப்பாட்டுக்கு இல்லாதவன் கூட எத்தனை பேர் இருக்கான். எத்தனை பேர் விருச்சகக்கார கஷ்டப்படுறவன் இருக்கிறேன்.
மேஷம், ரிஷபம், கன்னி, துலாம்ல நிறைய ராசி இருக்குல்ல சாமி.
ம்
இத்தனை ராசியில எந்த ராசி சிறந்த ராசி? நம்பர் ஒன் ராசினா எதை சொல்லுவீங்க? பன்னெண்டு ராசியில நம்பர் ஒன் சிறந்த ராசி, நல்ல ராசினா என்ன ராசி?
அப்படி ஒன்றும் இல்லை, ராசி எல்லாமே நல்லது தான்.
என்ன?
கிரகம் அமையறதை வச்சுத்தான்.
Okay okay.
எந்த ராசியாக இருந்தாலும் அந்த ராசிக்கு உரிய கிரகம், அந்த ராசிக்கு யோகாதிபதிகள் நல்லா இருக்கணும். ராசியை வச்சு சொல்ல முடியாது. ம்
எல்லா ராசியும் நல்ல ராசி
ஆமாம் ஆமாம். ஒருத்தன் தர்த்தரனா இருப்பான், அவன் கன்னி ராசியில் பிறந்திருக்கலாம். அதே கன்னி ராசியில் பிறந்தவன் பணக்காரனாக இருப்பான். கிரக அமைப்பு தான். ம்
சாமி. ஒரு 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 ஒருத்தரோட ஒரு வம்சம் மூணு தலைமுறைக்கு தான் நல்லா இருக்குமா?
ம்
அதுக்கடுத்து கெட்டுருமா? மறுபடியும் நல்லா இருக்கும், மறுபடியும் ஒரு மூணு தலைமுறை நல்லா இருக்கும், மறுபடியும் கெட்டுடும். அப்படியா? அப்படி இருக்கா?
அப்படி ஒன்றும் சொல்ல முடியாது.
அந்த மாதிரி
மூணு தலைமுறைக்கு இருக்கும்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ரெண்டு தலைமுறையோட போகலாம், அவன் தலைமுறையோடவும் போகலாம். செல்வம் நிலை இல்லாதது. ஒரே மாதிரியாக ஒரு பரம்பரை வராது. ஒரு பரம்பரை பல தலைமுறை பணக்காரனாக இருக்கான்னு வராது, வராது, இருக்க முடியாது.
வராது, இருக்காது, இருக்க முடியாது இல்லை சார். பெரிய பெரிய சாம்ராஜ்யமே அழிஞ்சிருச்சு இல்லையா?
அதில் என்ன சந்தேகம்?
சேர சோழ சாம்ராஜ்யமே.
வாழ்வாவது மாயம், இது மண்ணாவது திண்ணம். நிலை இல்லாதது. நிலை
ஓகே ஓகே.
செல்வம் நிலை இல்லாதது, தேகம் நிலை இல்லாதது. அதனால் இப்போ ஒரு பத்து தலைமுறையாக இரு இருபது தலைமுறையாக பணக்காரனாகவே இருக்கிறான்னு சொல்ல முடியாது. அதனால் மாறி மாறி வரும். ஆறிடு மேடு மடுவும் போல் ஆம் செல்வம். ஒரு ஆற்றிலே ஒரு வெள்ளம் வரும்போது மேடு பள்ளமாயிரும், பள்ளம் மேடாகும். அடுத்த வெள்ளம் வரும்போது பள்ளம் மேடாகும். அதுபோல் பணக்காரன் ஏழையாவன், ஏழை பணக்காரனாவான். அது உலகத்தில் பார்க்குறோம்ல.
ஆமா ஆமா சாமி, ஆமா சாமி.
அப்புறம் சின்ன வயசில் தரத்தனாக இருப்பான், அப்புறம் பெண் வயசில் பணக்காரனாக இருப்பான். முன் வயசில் பணக்காரனாவான், பின் வயசில் தரத்தரனாக இருப்பான்.
எங்கேயோ சில பேர் ஏழை பிறந்த காலம் முதல்ல ஆயுள் வலிஞ்செல்லும் உடையவனாக இருப்பான். எல்லா அவன் செய்த வினைக்கு தகுந்தாற் போல கிரகம் அமையிறத வச்சு. பாவங்களிலே பஞ்ச மகா பாதகங்கள்னு சொல்லுவாங்க. அஞ்சு பாதகம் பெருசு. கொலை, களவு, கள், காமம், பொய். பஞ்ச மகா பாதகங்கள். கொலை, களவு, கள், காமம், பொய்.
சாமி, ஒருத்தரோட ஜாதகத்தை வச்சு நீங்க சரியான ஒருத்தரோட ஜாதகத்தை நீங்க பாத்தீங்கன்னா அவரோட இறப்ப இறப்பு எல்லாத்தையும் கரெக்டா சொல்லிட முடியுமா?
ம் எல்லாம் சொல்லிடலாம் சொல்லிடலாம் சொல்லிடலாம்
சொல்லிடலாம். ஒருத்தனோட வாழ்க்கை அந்த ஜாதகத்துல இருக்கு, எல்லாமே சொல்லிட முடியும்.
எல்லாமே சொல்லிடலாம். ஜாதகத்தில் தெரியாது ஒன்றுமே கிடையாது. அவன் புத்திக்கு அந்த நேரத்துக்கு உதயமாகாமல் ஞாபகத்துக்கு வராமல் இருந்தால் இருக்கலாம். அதிகபட்சம் எல்லாமே வந்துடும்.
இப்போ அவனுக்கு வந்து கண்டம் இருக்கு, பத்து வருஷம் பொறுத்து அவர் இறந்துருவாருன்னு ஜாதகத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்
நீங்க அப்புறம் அதுக்கு பரிகாரம்னு ஒண்ணு சொல்றீங்களா, அது ஏன்
பரிகாரம் செய்வோம். அந்த பரிகாரம் பிடிக்கலாம், பிடிக்காமையும் போகலாம்.
பரிகாரம் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த கண்டம் நீங்களாம் நீங்கிடும்.
நீங்களாம் நீங்களாம்.
ஆனா அந்த ஜாதகத்துல அவரு மரணம்னு இருந்தா எப்படி?
அது அந்த மரணம் ஆகியே திரும்பினா பரிகாரம் பிடிக்காது. கடினமாக கட்டாயம் மரணம் ஆவான்றதா பரிகாரம் பிடிக்காது. இந்த கண்ட வரும் பிழைச்சிக்குவான்னு அதிலே இருந்துச்சுன்னா பரிகாரம் பிடிச்சிடும். அப்படி
ஆஹ்
அந்த பரிகாரத்தில் நீங்கிற கண்டமும் உண்டு, பரிகாரம் பிடிக்காத பரி கண்டமும் உண்டு.
ஓ அதை வச்சு பண்ணிக்கலாம்.
ம்
அப்ப பரிகாரம் செய்யறது, கடவுளை சாமியை கும்பிடுறது, வேண்டுறது எல்லாமே பலன் தரும்.
தரும் தரும் தரான் போதும். ஒருத்தனுக்கு கண் கண்டம் இந்த வயசுல கண்டம் வரும்னு எழுதியிருந்தேன். அதே வயசு அந்த கண்டத்துக்காக விராலி மலைக்கு போய் முருகனுக்கு அபிஷேக அர்ச்சனை பண்ண சரியாக பெருமளை இருந்தேன். அதே மாதிரி கண்டம் வந்துருச்சு. திருச்சி மகாதேவி ஆஸ்பத்திரி இருந்தான். அப்புறம் விராலி மலைக்கே போய் அர்ச்சனை பண்ணி, நானே போய் அர்ச்சனை பண்ணிட்டு அவனுக்கு கொண்டு போய் பிரசாதம் கொடுத்தேன். ரொம்ப மோசமாயிருச்சு, பிழைக்க மாட்டான்னு டாக்டர் சொல்லிட்டா அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. அப்புறம் போய் திருநீர் பூசி அப்புறம் பிரசாதம் கொடுத்தா அப்புறம் பதினஞ்சு வருஷம் இருந்தான்.
வா, பிரமாதம் பிரமாதம் சாமி.
அந்த பரிகாரம் பிடிச்சிக்கிச்சு.
கடவுளை வணங்கினா கண்டத்தையும் ஜாதகத்தையும் தலையை விதியையும் மாத்த முடியும் கடவுள் மனசு வச்சா.
கா காப்பா உண்டு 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 உண்டு. நீ இப்போ க மார்க்கண்டேயரை காப்பாற்றலையா? யமனையே கொண்டுட்டார்ல.
அது என்ன சாமி, என்ன கதை சாமி? யமனையே கொன்னுட்டாரா?
யமனை சங்காரம் பண்ணிட்டாரு. மார்க்கண்டனை பிடிக்க யமன் வந்தான்.
ஆஹ் அதை கொஞ்சம் அதை அதை
மார்க்கண்டேன் மார்க்கண்டன் சிவனை பிடிச்சிக்கிட்டான். சிவன் யமனை உதச்சி கொண்டுட்டார்.
ஓஹோ, அப்போ அடுத்த யமன் இப்போ இரு இப்போ அடுத்த யமன் யார் சாமி?
யமன் அப்புறம் தேவர்கள்லாம் வேண்டாம், அப்புறம் கொஞ்சம் காலம் கழிச்சு எழுப்பி விட்டுட்டார்.
ஓ,
ம் ம் அல்லது நிறைவு பண்ணலாமா?
நன்றி சாமி. சாமி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சி.
வான்முகில் வளாது பெய்க மலிவளஞ்சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவிலாது உயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வெள்ளி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக. உலகமெல்லாம் தில்லை வாழந்தனர்கள் வாழ்க. நல்ல திருச்சிற்றம்பலம் வாழ்க. தனமுமன்றில் நல்ல திரு நடனஞ்சை சுவாமி வாழ்க. நங்கை சிவகாமி திரு நயனம் வாழ்க. எல்லையிலா தவமுடைய பதஞ்சலி மாமுனிவன் இன்பமுள புலிமுனியும் பொன்மையன வாழ்க. செல்வமனும் திருநீரும் அஞ்செழுத்து வாழ்க. சிவனடியார் திருக்கூட்டம் வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே அரகர மகாதேவா. சிவ சிவ சிவ.